இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வேலை தேடி வெளிநாடு செல்லும் இந்தியர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது என B C G நிறுவனம் நடத்திய survey யில் தெரியவந்துள்ளது. நூற்றி எண்பத்தி எட்டு நாடுகளைச் சேர்ந்த ஒன்றரை லட்சம் பேரிடம் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின்படி survey முடிவுகள் வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்து பதினெட்டில் எழுபத்தி எட்டு சதவீத இந்தியர்கள் வெளிநாட்டில் பணிபுரிய விரும்புவதாக கூறியிருந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஐம்பத்து நான்கு சதவீத இந்தியர்கள் மட்டுமே வெளிநாட்டில் வேலை செய்ய ஆர்வம் காட்டியுள்ளனர். இந்தியாவிலேயே சிறந்த வேலைவாய்ப்பு கிடைப்பது சொந்த நாட்டின் மீதான பிணைப்பே இதற்கு காரணமாகும். survey யில் பங்கேற்றவர்களில் ஐம்பத்து ஒன்பது சதவிகிதம் பேர் India மீதுள்ள பிணைப்பினால் வெளிநாட்டு வேலைக்கு செல்ல விருப்பமில்லை என கூறினர். இது தவிர வெளிநாட்டினர் இந்தியாவில் வேலை செய்யவும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸைச் சேர்ந்தவர்கள் முதலிடத்தில் உள்ளனர். நைஜீரியா, கென்யா, மலேசியா, கனடா நாட்டினர் அடுத்தடுத்த இடங்களை பிடித்துள்ளனர். சர்வதேச அளவில் இந்தியாவின் வேலை மதிப்பு உயர்ந்து வருவதை இது உணர்த்துகிறது. இந்தியாவில் வேலை செய்ய விரும்புவோரின் விருப்பமான இடமாக பெங்களூரு உள்ளது. அடுத்த இடத்தில் டெல்லி வருகிறது. ஆனால் உலகளாவிய நகரங்களின் பட்டியலில் இரண்டு நகரங்களும் சரிவடைந்துள்ளன. முதல் முறையாக வேலை செய்ய தகுந்த முதல் நூறு உலகளாவிய நகரங்களில் அகமதாபாத் இடம்பெற்றுள்ளது. இதேபோல் வெளிநாட்டில் வேலை தேடும் இந்தியர்களின் விருப்ப தேர்வாக ஆஸ்திரேலியா உள்ளது. அமெரிக்கா, கனடா, ஜெர்மனி, இங்கிலாந்து அடுத்தடுத்த இடங்களை பிடித்துள்ளன. ஆரம்ப காலங்களில் இந்தியர்கள் வேலை செய்ய விரும்பும் நாடுகளில் முதலிடத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இருந்தது. இப்போது அது ஆறாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்திய வெளியுறவு அமைச்சக தரவுப்படி மூன்று கோடி இந்தியர்கள் வெளிநாடுகளில் வசிக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தைந்து லட்சம் இந்தியர்கள் வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்து செல்வது தெரியவந்துள்ளது.